Pebbles Tamil.
Okay viewers, இப்போ நம்ம செம்மொழி பூங்காக்குள்ளே வந்துட்டோங்க. இங்கே பார்க்கிங் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா பைக்குக்கு 20 ருபீஸ், காருக்கு 100 rupees. So hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய ஷோஸ் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு flower show தாங்க. நம்ம செம்மொழி பூங்கால 4வது ஆண்டு அற்புதமான flower show தான் நடைபெறுது. இந்த வீடியோவில் இதை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஆமை, பட்டாம்பூச்சி, அது மட்டும் இல்லை ட்ரெயின், கார், வித்தியாச வித்தியாசமான உருவ அமைப்பில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பூக்களில் இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. ஊட்டிக்கு கொடைக்கானல்லாம் போக தேவையில்ல, நம்ம செம்மொழி பூங்கால இப்போ வாங்க உள்ளே போயிட்டு என்னெல்லாம் பூக்கள் இருக்குன்றத பார்க்கலாம். இந்த கண்காட்சியில் உங்களுக்கு கடிகாரம் மாதிரியான பூக்கள் அலங்கரிப்பு இங்கே நீங்கள் பார்க்குறீங்க. இந்த டைம் ஓடுங்க, நல்லா பாருங்களேன். இந்த கடிகாரத்துக்கு பின்னாடியே உங்களுக்கு மலர்களை வரிசையாக அடுக்கி வச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்கு. இப்போ நம்ம இந்த செம்மொழி பூங்காவோட டைமிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்னிங் 10 to evening 6 o'clock வரைக்கும். இதுதாங்க உங்களுக்கு மெயின் என்ட்ரன்ஸு. மொத்தம் 10 ஆர்ச் இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் 5 இந்த மாதிரி அழகான ஸ்கொயர் ஆர்ச்சு. அதை கிராஸ் பண்ணி நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு கண் முன்னாடி வர்றது ஒரு அழகான போட்டுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது பேபி டால். பேபி டால்ல உங்களுக்கு கிப்புக்கு மேலே முழுக்க முழுக்க பூக்கள் தான். இந்த கை உள்ள லெஃப்ட் உள்ள. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே செம்மொழி பூங்கால நடந்துக்கிட்டே வரும்போது டயர்டே ஆகிட்டோம். அதனால டோனட், கப் ஆஃப் டீ எல்லாமே குடிக்கலாம் வாங்க. பார்த்துக்கிட்டே வரும்போது இங்கே நீங்கள் பார்க்கறது தான் அன்னப்பறவை. அன்னப்பறவை கிட்ட இருந்து பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இங்கே அன்னப்பறவை மட்டும் இல்லை, அற்புதமான ஒரு பழைய ஓல்டு வெர்ஷனில் சூப்பரான ஜீப்பும் இங்கே நீங்கள் பார்க்கலாம்.
முடியலாம், முடிஞ்சிச்சுன்னா பார்க்க முடியாது. அதனால வாங்க போகலாம். கார் செம்மையா இருக்கு. அடுத்து என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். இங்க உங்களுக்கு நிறைய அனிமல்ஸும் இருக்கு. அதே நேரத்துல வெஹிக்கிள்ஸும் இங்க முழுக்க முழுக்க பூக்களால் அலங்கரிச்சு பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்கு. அதுலயும் உள்ள வந்தீங்கன்னா மஸ்ட் இந்த ட்ரெயின் முன்னாடி என்ஜின்ல இருந்து போட்டோ எடுக்க மறந்துடாதீங்க. ட்ரெயின் என்ஜின் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்ததுங்க. என்ஜின் அண்ட் 2 பெட்டிகள் பக்கத்துல இருந்து போட்டோஸ்லாம் நிறைய பேர் எடுத்துட்டு இருந்தாங்க.
அப்படியே தண்டவாளத்துல செடியை
ரொம்பவே சூப்பரா இருந்தது. இப்போ வாங்க அடுத்ததா இங்க செம்மொழி பூங்கால இருக்கிற ஃபவுண்டைன் பக்கத்திலேயே இருக்கிற ஒரு முதலைய பார்க்கலாம். இந்த மாதிரியான சின்ன சின்ன அனிமல்ஸ்ல இருந்து ஈஃபில் டவர் வரைக்கும் இந்த செம்மொழி பூங்கால டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பூக்களால அலங்கரிச்சிருக்காங்க. இங்க நம்ம பார்த்துக்கிட்டே வரும்பொழுது நிறைய பூக்கள் இருக்கு. நிறைய வகையான பூக்கள் இங்க இருக்கு. இப்போ நீங்க பாக்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா ரோஸ். ரோஸ்ல உங்களுக்கு ஒயிட் ரோஸ் ஆகட்டும், ரெட் ரோஸ், இந்த மாதிரி கலர்ஸ் வைஸ் உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் ரோசஸ் எல்லாமே உங்களுக்கு இங்க லாஸ்ட்ல அவைலபிளா இருக்கு. ஃபவுண்டைன் பக்கத்துலயே. இந்த செம்மொழி பூங்கால ஒரு முக்கியமான அட்ராக்ஷன் தாங்க இந்த பீகாக். முன்னாடி நின்று போட்டோ எடுத்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுலேயும் அந்த பூக்கள் கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா லாவெண்டர், ரெட்டு, ஆரஞ்சு, ரோஸ் இது எல்லாமே உங்களுக்கு இந்த இறகுலேயே கிடைக்கும். அடுத்ததா நீங்க பார்க்கறது ஆமை. ஆமை சின்ன ஷேப்ல நான் பார்த்துருக்கேன். இவ்வளவு பெரிய ஆமை, அழகான ஆமையை இங்கே தாங்க பார்க்குறேன். இங்கே வரும்பொழுது ஆமையை இங்கே தாங்க பார்க்குற வரைக்கும் வச்சு சூப்பரா இருக்குங்க இந்த இடம். இந்த யானை முன்னாடி நின்று போட்டோ எடுக்கிறது ஆகட்டும், இந்த யானை முன்னாடி நீங்க உட்காந்து இந்த வியூவே பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. 12D சினிமாஸ்லாம் பார்த்துருப்பீங்க. தியேட்டர்ல யானை வந்து அப்படியே ஸ்டேஜ் மேல போற மாதிரி அந்த மாதிரியான ஒரு வியூ இங்க இருக்கு. பாருங்களா, கும்கி யானை, பெண் யானை, கூடவே ஒரு சின்ன யானையும் இருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்கு. ஓகே வியூவர்ஸ், இங்கே எல்லா பூக்களுக்கு முன்னாடியுமே உங்களுக்கு QR code scanner மாதிரி நேம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம QR code scan பண்ணி பார்ப்போம். ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து படித்து ஒவ்வொரு பூக்களுக்கு உண்டான டீட்டெயில் நரேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது இந்த செம்மொழி பூங்கால இருக்கிற கேன்டீன். இங்கே உங்களுக்கு நார்மல் ஃபுட்ஸ் வந்து எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. பாப்கார்ன் இருக்குது, ஆவின் பார்லரும் இங்கே ஒன்று உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. அதை தாண்டி நீங்கள் வரும்பொழுது இங்கே சில்ட்ரன்ஸ் பார்க் ஏரியாவில் முழுக்க முழுக்க பூக்களாக தான் இருந்தது. ரொம்பவே பார்க்க சூப்பராக இருந்தது.
கேன்டீன்லேருந்து வெளியே வரும்போது இங்கே உங்களுக்கு அழகழகான பூக்களை பார்க்கலாம். இந்த இடத்துல ஒரு மெயின் அட்ராக்ஷன் பிளேஸே ஒன்று இருக்குங்க. பூக்கள்லாம் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதுலேயும் கலர் வைஸாகவே உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸு இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம். எல்லோ, ஒயிட், ரோஸ், லாவெண்டர். இது மட்டும் இல்லை, இங்கே பூக்களோட மனம் அப்படியே உங்களுக்கு வீசும். அதையும் இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பூக்கள்னாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்குண்டான வாசம் தான். இங்கே சில பூக்களெல்லாம் நான் அந்த மணத்தை நுகரும் போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. என்னங்க பர்ஃப்யூமு, பூக்களோட வாசனை பாருங்க, அற்புதமாக இருக்கு. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த செம்மொழி பூங்கால இருக்கிற பட்டர்ஃப்ளை செல்ஃபி பாயிண்ட். இங்கே நீங்கள் சென்டர்லேருந்து ஃபோட்டோ எடுக்கலான்னு தாங்க போனேன். ஆனால் இந்த பட்டர்ஃப்ளை பின்னாடியே பார்த்தீங்கன்னா அழகழகான பூக்களை அப்படியே வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இந்த ஹார்டின் வளைவு இருக்கிற இடம் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு இடதுபுறம் பட்டாம்பூச்சி, வலதுபுறம் வித்தியாசமான மலர்கள் எல்லாமே நீங்கள் இங்கே பார்க்கலாம்.
டேய் அடே அடே.
இந்த இடத்துல ஹார்டின் வளைவுகள் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. அதுக்கு முன்னாடி இருக்கிற அது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி இருக்கிற டக்கை அலங்கரித்த விதமும் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. டக் சுற்றி உங்களுக்கு அழகழகான பூக்களாக இருக்கும். இது எல்லாமே நீங்கள் இந்த செம்மொழி பூங்கா வந்தால் பார்க்கலாங்க. இந்த வீடியோவில் பார்க்கறத விட நீங்கள் பக்கத்தில் இருந்து இந்த பூக்களை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே வியூவர்ஸ், இந்த செம்மொழி பூங்கால நான்காவது மலர் கண்காட்சி அற்புதமாக இருக்குது. நிறைய பூக்கள் இருக்குது. ரொம்பவே கண்ணை கவரும் பூக்கள் இருக்கு. ரொம்பவே அதிகமான பூக்கள் இங்கே கண்ணை கவரும் விதத்தில் இருக்குது. வந்து பாருங்க. ஜனவரி 2லேருந்து 19 வரைக்கும் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. மார்னிங் 10 to evening 6 o'clock வரைக்கும் இந்த செம்மொழி பூங்கா வரலாம். டிக்கெட் ஃபேர் அடல்ட்டுக்கு 200, குழந்தைகளுக்கு 100. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe.
Pebbles Tamil.